ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோனேரிராஜபுரம் என்கின்ற திருநல்லம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். இந்த கோயில் மூலவர் உமாமகேஸ்வரர். இவர் சுமார் 4.5 அடி உயரமுள்ள சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாருங்க. அம்பாள் தேக சௌந்தரி அங்கவள நாயகி என பெயர் பெற்றுள்ளார். இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே உயரமான சுயம்பு நடராஜர் சிலை இங்கே இருக்குங்க. இங்குள்ள பஞ்சலோகத்திலான நடராஜர் சிலை சுமார் 8 முதல் 9 அடி உயரம் கொண்டதாக இருக்குங்க. இது சுயம்புவாக தானாக தோன்றியதாக கருதப்படுதுங்க. உலகிலேயே வழிபாட்டில் உள்ள உயரமான நடராஜர் சிலை என்றும் சொல்லப்படுதுங்க. இந்த சிலையின் உடலில் மறு தழும்பு, விரல் ரேகைகள் போன்ற மனித அம்சங்கள் காணப்படுவது ஒரு அதிசயமாக இருக்குங்க. இது அப்பர் திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற 97வது திருத்தலமாக இருக்குங்க. இந்த ஆலயத்தில் சிற்பி ஒருவரின் பிரார்த்தனைக்காக சிவபெருமானும் பார்வதியும் மனித உருவில் வந்து கொதிக்கும் பஞ்சலோக குழம்பை குடித்து நடராஜர் திருமேனியாகவும் சிவகாமி அம்பாளாகவும் தாமாகவே உருவாகி அருள்பாலித்ததாக தல வரலாறு கூறுதுங்க. மன்னனின் வாளால் ஏற்பட்ட காயம் நடராஜரின் வலது பாதத்தில் இன்னும் காணப்படுதுங்க. மதுரை உத்தரகோசமங்கை போல இங்கும் இந்த நடராஜர் திருமேனி வீதி உலாவுக்கு எடுத்து செல்லது கிடையாதுங்க. இங்குள்ள வைத்தியநாத சுவாமியை வழிபட்டால் சகலவிதமான நோய்களும், குறிப்பாக வெண்குஷ்டம் உள்ளிட்ட சரும நோய்கள் குணமாகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குங்க. இங்கே உள்ள சனீஸ்வர பகவான் மற்ற தலங்களைப் போல கருப்பு உடை அல்லாமல் வெள்ளை உடை அணிந்து மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறாருங்க. நளன் தமயந்தி திருநள்ளாருக்கு செல்லும் முன் இங்கு சனீஸ்வரரை வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கே உள்ள தலவிருட்சமான வில்வ மரத்தில் ஒரே கொப்பில் 13 தலங்கள் கொண்ட இலைகள் காணப்படுதுங்க. இது திருமண தடை நீக்கும் தலமாகவும் இருக்குங்க. இங்கே அகத்தியருக்கு சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் காட்சி அளித்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.